ஆலமரத்துல விளையாட்டு அணிலே அணிலே கைத்தட்டு குக்கூ குக்கூ குயில் பாட்டு கொஞ்சும் கிளியே தாலாட்டு குட்டி குரங்கே வாலாட்டு குள்ள நரியே தாலாட்டு சின்ன முயலே மேளங்கொட்டு சிங்கக்குட்டியே தாளந்தட்டு எல்லாருந்தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. ஆலமரத்துல விளையாட்டு அணிலே அணிலே கைத்தட்டு குக்கூ குக்கூ குயில் பாட்டு கொஞ்சும் கிளியே தலையாட்டு குட்டி குரங்கே வாலாட்டு குள்ள நரியே தாலாட்டு சின்ன முயலே மேளங்கொட்டு சிங்கக்குட்டியே தாளந்தட்டு எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.